வணக்கம். ஸ்ரீ மகா பக்த விஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாய் காண இருப்பது சுரதாசர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அஸ்தினாபுரத்தில் அக்பர் பாதுஷா என்பவர் அரசாண்டு வந்தார். இவரது அவையில் பொறுப்பான பதவி வகித்து வந்த பண்டிதர்களில் சுரதாசரும் ஒருவர். சுரதாசர் மீது அக்பருக்கு அளவு கடந்த மதிப்பும் மரியாதையும் இருந்து வந்தது. சுரதாசரை நல்ல பதவியில் நியமிக்க வேண்டும் என்று அக்பர் நெடுநாட்களாக ஆசைப்பட்டார். அந்த ஆசையை நிறைவேற்ற அக்பர் சுரதாசருக்கு மதுராபுரி, பிருந்தாவனம், கோகுலம் ஆகிய பகுதிகளின் நிர்வாக பொறுப்பை அவரிடம் கொடுத்தார். அந்த பதவியை மிக மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார் சுரதாசர். அத்திரு நகரங்களுள் கோவில் கொண்டுள்ள எம்பெருமானை தரிசித்து மகிழலாம் என்றெண்ணி ஈடில்லா பெருமிதம் கொண்டார் சுரதாசர். அத்திருத்தலங்களில் கண்ணன் நடத்திய லீலைகளை எண்ணி எண்ணி வியந்தார் சுரதாசர். இப்பேற்பட்ட பிரதேசத்தை ஆளுகின்ற பேறு பெற்றதனை எண்ணி எண்ணி ஈடில்லா இன்பம் கொண்டார். ஸ்ரீ சுரதாசர் பொறுப்பேற்றது கண்டு பிருந்தாவனத்திலும் கோகுலத்திலும் மதுராபுரியிலும் இருந்த மக்கள் மனமகிழ்ச்சி கொண்டனர். சுரதாசர் பிருந்தாவனத்து நந்தகுமாரனையும் கோகுலத்து மணிவண்ணனையும் துவாரகாபுரி கிருஷ்ணனையும் பக்தி பரவசம் பொங்க சேவித்து சிந்தை குளிர்ந்தார். கோவிலுக்கு பொன்னும் பொருளும் வழங்கினார். அடியார்களுக்கு தான தருமங்களை செய்தார். தம்மிடம் உள்ள செல்வங்கள் அனைத்தும் ஆண்டவன் சேவைக்கும் அடியார் சேவைக்கும் அள்ளி அள்ளி வழங்கினார். இதனால் அவரிடம் உள்ள செல்வங்கள் அனைத்தும் தீர்ந்தன. செல்வம் குறைந்ததும் திருவருட்செல்வர் தமக்குள் தீரா துயரப்பட்டார். பகவத் கைங்கரியத்திற்கு பங்கம் வரக்கூடாதே என்று கவலைப்பட்டார். அரசாங்கத்துக்கு கிஸ்தி பணத்தை எடுத்து தர்ம காரியத்திற்கு செலவு செய்ய தீர்மானித்தார். அரசனுக்கு என்று தனியாக செல்வம் எங்கே இருக்கிறது? எல்லாம் ஆண்டவன் அளித்த பிச்சைதானே. அதனால் அரசாங்க பணத்தை எடுத்து தெய்வ திருப்பணிக்கு செலவு செய்வது எவ்விதத்திலும் குற்றமாகாது என்று தமக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டார். அரசாங்க வரிப்பணம் கோவில் திருப்பணிக்கும் திருத்தொண்ட சேவைக்கும் மடங்கள், அரசாலை முதலியன கட்டுவதற்கும் வாரி வாரி வழங்கப்பட்டது. சுரதாசரின் பெருமை மேலோங்கியது. மாதம் தவறாமல் வந்து கொண்டிருந்த வரிப்பணம் பல மாதங்களாக நிலுவையில் இருப்பது கண்டு பாதுஷா பிரமித்தார். ஒற்றர்கள் மூலம் உண்மை அறிந்து வரச் செய்தார். அரசாங்க பணத்தை சுரதாசர் தமக்கு சொத்தாக கோவில் குளம் என்று செலவு செய்கிறார் என்பதனை கேள்விப்பட்ட அக்பர் அடியார் மீது கோபம் கொண்டார். அரசாங்க அதிகாரிகளை அழைத்தார். சுரதாசர் கடந்த பல மாதங்களாக வரிப்பணத்தை சரிவர அனுப்பவில்லை, அவர் அப்பணத்தை கையாண்டு விட்டார் என்று ஒற்றர்கள் மூலம் செய்தி கிடைத்துள்ளது. அதனால் நீங்கள் நேரில் சென்று அவரிடம் வரிப்பணத்தை கணக்கு பார்த்து வசூலித்து வாருங்கள். வரிப்பணம் தர மறுத்தால் அவரை கைது செய்து வாருங்கள். எனது முத்திர மோதிரத்தை எடுத்துச் செல்லுங்கள் என்று ஆணை பிறப்பித்த அக்பர் அந்த அதிகாரிகளிடம் தனது முத்திரை மோதிரத்தையும் கொடுத்து அனுப்பினார். அரசாங்க அதிகாரிகள் சுரதாசரின் மாளிகைக்கு வந்தனர். முத்திரை மோதிரத்தை அவரிடம் காண்பித்து அரச கட்டளையை கூறினர். சுரதாசர் சற்று நேரம் மௌனம் சாதித்தார். நீலமேக சியாமல வண்ணனை நெஞ்சிலே தியானித்தார். வரி பணத்தை அடியேன் விரயம் செய்துவிட்டேன் என்று பாதுஷாவிடம் கதை கட்டி விட்டிருக்கிறார்கள். அரசருக்கு நவரத்தின கற்கள் மீது பெருவிருப்பம் உண்டென்பதால் வரி பணத்தை விலை மதிப்பிட முடியாத நவரத்தின கற்களாக வாங்கி வைத்துள்ளேன். அவற்றை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். கொண்டு போய் பாதுஷாவிடம் கொடுங்கள், அவர் மகிழ்ச்சியுறுவார் என்றார். அதிகாரிகள் ஒன்றும் புரியாமல் திரு திருவென்று விழித்துக் கொண்டிருந்தனர். தாசர் உள்ளே சென்றார். இரும்பு பெட்டிக்குள் கற்களை போட்டு உள்ளே பாதுஷாவிற்கு கடிதமும் எழுதி வைத்து பெட்டியை நன்றாக பூட்டினார். தாசர் பெட்டியையும் சாவியையும் அதிகாரிகளிடம் கொடுத்து, இந்த பெட்டியில் கற்களும் கடிதமும் உள்ளன, பாதுஷாவிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்றார். அதிகாரிகள் தாசரை வணங்கி இரும்பு பெட்டியுடன் தலைநகரம் திரும்பினர். அக்பரிடம் இரும்பு பெட்டியை கொண்டு வந்து வைத்தனர். அக்பரிடம் அதிகாரிகள் விஷயத்தை விளக்கி சாவியை கொடுத்தார். பெட்டி திறக்கப்பட்டது. பெட்டிக்குள் இருந்து பேரொளி கண்களை பறிக்க வீசியது. கண்ணனின் கருணையால் சாதாரண கற்கள் நவரத்தின கற்களாக ஒளி வீசின. அக்பர் அச்சம் கொண்டார். பெட்டிக்குள் இருந்த கடிதத்தை எடுத்து படித்தார். பாதுஷா அவர்களுக்கு ஸ்ரீ சுரதாசரின் கடிதம். எமது வந்தனங்கள். அரசாங்க வரி பணத்தை அடியேன் கையாளவில்லை. கோவில் கைங்கரியத்துக்காக வேண்டியும் அடியார் சேவைக்காக வேண்டியும் செலவு செய்தேன் என்பது உண்மையானதே. அரசர்க்கு ஆண்டவனின் அருள் கிடைப்பதற்காகவே தாசர் இத்தகைய வழியை கையாண்டேன். பாதுஷாவிற்கு புகழும் பெருமையும் புண்ணியமும் என்றும் நிலைத்து நிற்க கருதியே வரி பணத்தை வாரி வாரி வழங்கினேன். எளியவனின் செயலில் பிழைக்கானில் பொறுத்திடுவீர். கடிதத்தை படித்த பாதுஷா தன்னடை மெழுகாக உருகினான். வரி பணத்தை செலவழித்தேன் என்கிறார். எப்படி நவரத்தின கற்களை கொடுத்தனுப்பினார்? எல்லாமே புதிராக இருக்கிறது. பக்த சிரோன்மணியான தாசரை சந்தேகித்து சிறைப்பிடித்து வரச் சொன்னேனே, எப்பேற்பட்ட பாவத்தை செய்தேன்? மக்களின் வரி பணத்தை அவர்களுக்காகவே செலவு செய்ததுதான் தர்மம். அதுவன்றோ ராஜநீதி. இப்பொழுது தாசரை வரவழைத்து அவரிடம் எனது பிழையை பொறுத்தருள பிரார்த்திக்க வேண்டும். அவர் தெய்வாம்சம் பொருந்தியவர். இவ்வாறெல்லாம் தனக்குள் எண்ணி புலம்பிய பாதுஷா அக்கணமே வீரர்களை அனுப்பி தாசரை அழைத்து வர பணிந்தார். வீரர்கள் புறப்பட்டனர். இதற்குள் தாசர் மாளிகையை நீத்து அடுத்துள்ள ஒரு கானகத்தில் அமர்ந்து தியானத்தை மேற்கொண்டார். தாசரை தேடிக்கொண்டு அவரது மாளிகைக்கு வந்த வீரர்கள் தாசரை காணாது தகைத்தனர். தாசர் கானகத்தில் இருப்பதை கேள்வியுற்று காட்டிற்கு விரைந்தனர். வீரர்கள் கானகத்தில் தாசரை கண்டனர். தாழ் பணிந்து போற்றினர். அரசனின் கட்டளையை தெரிவித்து, சுவாமி, தங்களுக்காக தேரோடு வந்துள்ளோம், உடனே புறப்பட்டு வாருங்கள் என்று விண்ணப்பித்தனர். தாசரும் தேரில் அமர்ந்து அரண்மனைக்கு புறப்பட்டார். சுரதாசரை பாதுஷா அரண்மனை வாயிலேயே எதிர்கொண்டு வணங்கி வரவேற்றார். தங்கமணிகள் பதித்த சிம்மாசனத்தில் சுவாமிகளை எழுந்தருளச் செய்து பாதுஷா மேலும் மேலும் நமஸ்கரித்தான். மன்னவனின் செயலை கண்டு அதிசயித்தார் தாசர். அரசர் அவரிடம், தாசரே, என்னை மன்னித்தருள வேண்டும். வரி கொடாமல் அரசாங்கத்தை எய்துவிட்டீர்கள் என்று தவறாக கணக்கிட்டேன் என்றார். வராகனுக்கு பதிலாக நவரத்தின கற்களை அன்றோ தாங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். அவையிலே நவரத்தினம் பெற்ற பண்டிதர்களை பெற்றேன். இன்றோ விலை மதிப்பிட முடியாத அருமையான நவரத்தின கற்களையும் காண்கிறேன் என்று உள்ளமுருக பணிவன்போடு பகிர்ந்தார். மன்னவனின் மொழி கேட்டு தாசரின் கண்களில் நீர் பெருகியது. தம் பொருட்டு எம்பெருமான் செய்த அற்புதத்தை உணர்ந்தார். கல்லை கனகமணி கட்டிகளாக மாற்றிய கடவுளின் கருணையை எண்ணி வியந்தார். பெரும் மதிப்பிற்குரிய பாதுஷா அவர்களே, எனது வாழ்நாளை வீணாகிவிட்டேன். செங்கமல நயன மாயவனின் மலர்த்தாளினையே பணிந்து அனவரதமும் சேவகம் செய்ய வேண்டியவன் அதிகாரியாக அரசர்க்கு சேவகம் செய்தது மதியீனமே. எஞ்சியுள்ள எமது வாழ்நாளை கண்ணனின் கஞ்ச மலர் பாதங்களுக்கே தஞ்சமாக்க போகிறேன். எனக்கு உத்தரவு தாருங்கள். ஆண்டவனின் அருளை பரிபூரணமாக பெற்ற தாங்கள் ஒப்பற்றவர், பண்டிதர்களுள் சிரேஷ்டமானவர். தாங்கள் முன்போல் அதிகாரியாக இருந்து கொண்டே ஆண்டவனுக்கும் அருதொண்டு செய்யலாம். உலக பந்தத்தை வெறுக்கும் அடியேன் அரசாங்க பந்தத்தை எதற்காக பற்றி கொண்டு அவதிப்பட வேண்டும்? மீண்டும் இதேபோல் தொல்லைகள் தொடரும். மனம் நிம்மதியாக எளியன் கடவுளுக்காக கைங்கரியம் செய்ய முடியாது போய்விடும். தவசீலரே, இந்த பாதுஷாவின் வேண்டுகோளை நிராகரித்து விடாதீர். எமக்கு சொந்தமான பிருந்தாவனம், கோகுலம், துவாரகை ஆகிய மூன்று பிரதேசங்களின் முழு உரிமையையும் தங்களுக்கே சாசனம் செய்து தருகிறேன். மக்களிடமிருந்து பெறுகின்ற வரி பணத்தை மக்களுக்காகவே செலவு செய்யுங்கள். இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு என்னை தன்யனாக்குங்கள். பாதுஷா தாசரின் கரங்களை பற்றி கொண்டு மன்றாடினார். அவரது கண்களில் நீர் பெருகியது. சுரதாசர் இருக்கையில் நின்றும் எழுந்தார். மன்னனை தழுவி கொண்டார். பாதுஷா, உம்மால் அஸ்தினாபுரிக்கு பெருமை, இந்த அவனிக்கே பெருமை, அடியார்களுக்கும் பெருமை. அரிசேவைக்கு அடிபணிந்து உமது அரசு நார்திசையும் புகழ் பறக்க கொடிகட்டி பறக்கும். யாம் பதவியை ஏற்போம். உமது மனோபீஷ்டத்தை நிறைவேற்றுவோம். மன்னன் மனம் குளிர்ந்தான். தாசரின் பகவத் சேவைக்கு பயன்படுவதற்காக ஏற்கனவே தாசர் அனுப்பிய நவரத்தினங்களோடு மேலும் பொன்னும் மணியும் தங்க நாணயங்களும் சேர்த்து காணிக்கையாக கொடுத்தார். தாசர் அவற்றை அடியார் பொருட்டு ஏற்றுக்கொண்டார். பாதுஷாவிடம் விடைபெற்று கொண்டு தாசர் புறப்பட்டார். தாசரின் பக்தி வெள்ளம் யமுனா நதி போல் பிரவாகம் எடுத்து ஓடியது. ஆண்டவனின் ஆராதனையும் அடியார் பெருமையும் தாசரின் பக்தியால் மேலும் சிறப்புற்றது. இத்துடன் ஸ்ரீ பக்த மனமோகன சுரதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ஹரி அனந்த வைஷ்ணவரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.